அதுக்குள்ள என்ன இருக்கு?
அங்க.
ஆ, அங்க என்ன இருக்கு?
அங்க. அம்மா.
என்னம்மா இருக்கு?
ஆ.
ஆ
அங்க. ம்.
சரி, அங்க என்ன இருக்கு? அச்சோ, அது தொற ஐயோ.
வா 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 வா.
சரி சரி சரி. என்ன அட்டூழியம் பண்ணுது பாருங்க. என்ன தூக்கி போட்ட?
தூக்கியே போட்டார்.
ஆ
அர்ஜுன், யார்கிட்ட போக போகிறோம் நம்ம?
ஆ.
யார்கிட்ட போகலாம்?
தாத்தா.
ஆ,
தாத்தா.
டாக்டர் கிட்டயா?
டாக்டர். ஓகே.
ஆ.
டாக்டர் கிட்ட ஏன் போகணும்? என்ன பண்ணுது உனக்கு உடம்பு? ஆ, உனக்கு என்னாச்சு?
உனக்கு என்னாச்சியா உடம்புக்கு?
உடம்புக்கு என்னாச்சு?
அம்மா.
ஆ மக்களே, ஆக்சுவலாக வந்து அர்ஜுனுக்கு என்னாச்சுன்னே எங்களுக்கு தெரியல.
அம்மா.
ஒரு டூ டேஸ் பேக் வந்து ஒரு மாதிரி ரேஷஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு. அவனுக்கு இது வரைக்கும் வந்து டைப்பர் ரேஷஸ் வந்ததே கிடையாது. நான் நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்கும் போதெல்லாம் சும்மா எப்போ பார்த்தாலும் போட்டே இருக்காதீங்க, எப்போ பார்த்தாலும் போட்டே இருக்காதீங்கன்னு சொல்கிறீங்க. நாங்கள் வீடியோ எடுக்கும்போது மட்டும்தான் டைப்பர் போடுவோம்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் இருக்கும் போதெல்லாம் நார்மலாக நான் போட மாட்டேன். எங்கேயாச்சும் வெளியே கூட்டு போகும்போது போடுறது, அப்புறமா தூங்கும் போது போடுறதோட சரி. மற்றபடி வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து டைப்பர்லாம் போட்டே வச்சிருக்க மாட்டேன். அவனுக்கு இது வரைக்கும் டைப்பர் ரேஷ் வந்து பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்ததே கிடையாது. ஒரு மாதிரி ரேஷஸ் மாதிரி வந்துச்சு. நான் கூட ஐயோ எனக்கு டைப்பர் ரேஷஸ் தான் வந்துருச்சு போல அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து என்ன பண்ணேன், இந்த ரேஷ் க்ரீம் ஒன்று வாங்கி அதெல்லாம் போட்டு விட்டு இது பண்ணால் அந்த இடத்துல மட்டும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த நாள் வந்து சரி குறைஞ்சிருக்குன்னு பார்த்தா குறையவே இல்லை, அப்படியே தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக வந்து ஓப்பன்லேயே விட்டு அவனுக்கு வந்து அந்த ட்ரௌசர் கூட போடாமல் அப்படியே ஓப்பனில் விட்டுட்டு தேங்காய் நல்லா தேய்ச்சி விட்டு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, அதுக்கு அடுத்த நாள் தேர்ட் டே வந்து இங்கே பாருங்களேன், அந்த டைப்பர் ஏரியாவில் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி க காலில் காலில் ஃபுல்லாக வந்துருச்சு. உள்ளங்கால்லையும் ரெண்டு மூணு இருந்துச்சு. இதோ தெரியுதா?
ம், அதெல்லாம் கூட ஓரளவுக்கு தாங்குறான்.
உள்ளங்காலில், கை,
ஆனால் வாயிலையும் வந்திருக்குது.
வயிறு ஃபுல்லாக வந்துருச்சு. குழந்தைக்கு வந்து உள்ள வாயில வந்து அந்த நாக்குல, அப்புறமா அஜு வாய் கட்டு,
ஆ காட்டியா?
இந்த இந்த இடத்துல தெரியுது நினைக்கிறேன், தெரியுதா?
ம்.
இந்த இடத்துல, அப்புறம் நாக்குல இதுலலாம் வந்தனால குழந்தையால ரெண்டு நாளாக தண்ணி கூட குடிக்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இது டெய்லி வீடியோ போடுறது இல்லையே என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்லலாம் வந்து ஒரு மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி என்ன நீங்கள் இப்போ டெய்லி வீடியோ போடுறேன் போடுறேன்னு ஒரு வாட்டி சொல்கிறீங்க, போட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. நான் என்னைக்கெல்லாம் போடலான்னு சொல்லிட்டு நான் இறங்குறேனோ அப்போல்லாம் வந்து வீட்டில் எதனா ஒரு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துடுது, உடம்பு முடியாமல் போயிடுது யாருக்காச்சும். ஸோ அதனால தான் இந்த இதில் வந்து மூணு நாளாக இவன் கூடவே உட்காந்துட்டு இருக்கனால தான் என்னால் வந்து வீடியோ எடுக்கிறதுக்குலாம் மைண்டு போகல. இதை சரி ஏதாவது பண்ணி சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நாள் ஈவினிங் வந்து எனக்கு பயம் வந்துருச்சு. அந்த காலில் கையிலலாம் பரவணுன்னு ரொம்ப பயம் வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன். இது வந்து ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து எதனால வருமானா அந்த
முதல்ல பயமுறுத்தி விட்டாங்களே, அம்மை போட்டிருக்கு.
அம்மா போட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இது அம்மா தானான்ட்டு எனக்கு இன்னுமே தெரியல, இன்னுமே அந்த ஒரு இது வரமாட்டேங்குது இவனுக்கு.
நாலேஜ் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நாங்கள் லவ் பண்ணும்போதும் சரி, இப்போ அந்த அஞ்சு வருஷம் கல்யாணத்துக்கு அப்புறமும் எங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த மாதிரி அம்மாலாம் போட்டதில்லை.
ஆ அம்மா தான் போடுது. இல்லை எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு எனக்கு வந்து ஒரு மூணு வாட்டி அம்மா போட்டிருக்கு. அதுவும் எந்த மாதிரினா எனக்கு வந்து இந்த இந்த கழுத்துக்கிட்ட வந்து வீங்கும்னு சொல்லுவாங்க, ஜுரம் வந்துடும், இந்த இடத்துல வந்து வீங்கும். அந்த மாதிரி அம்மா தான் மூணு வாட்டி எனக்கு போட்டிருக்கு.
ம் ஆனால் அர்ஜுனுக்கு வந்து ஜுரமும் வரல மக்களே.
ஆமாம், ஃபீவருமே அவனுக்கு இது வரைக்கும் வரவே இல்லை. ஆனால் உடம்பு ஃபுல்லாக வந்துருச்சு. நாக்கு வாயில அவன் உடம்பு ஃபுல்லாக வந்தது கூட அவனால் கொஞ்சம் வந்து டாலரேட் பண்ணிக்க முடியுது. கொஞ்சம் காத்தாட இருந்தானா அவனால் முடியுது. ஆனால் அந்த நாக்கில் வந்தனால மட்டும் குழந்தையால நேற்றுலேருந்து தண்ணி கூட குடிக்க முடியல. பால் தான் எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டே இருப்பான், சாப்பிடவே மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு நான் திட்டிகிட்டே இருப்பேன். இவன் என்ன எப்போ பார்த்தாலும் பாலே குடிச்சிட்டு இருக்கான், சாப்பிடவே மாட்டேறான்னு சொல்லிட்டு. ஆனால் பிள்ளை ரெண்டு நாளாக பால் கூட குடிக்கல, தண்ணி குடிக்கிறது கூட கஷ்டப்படுது அதோட சிப்பர்லேயே. சரி,
அதுவும் இவன் இவ்வளோ அமைதியாக உட்கார்ற ஆளும் கிடையாது மக்கள்.
நீங்களே பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோலாம் எடுக்கும்போது குடுகுடுன்னு ஓடிக்கிட்டே இருப்பான்.
ரொம்ப துரு துருன்னு இருப்பான்.
அவனுக்குமே ஒரு மாதிரி டயர்டாக தான். தூக்கம் வருதா? ஆ
பாவம், தண்ணி கூட குடிக்க முடியல. அதான் ஒரு மாதிரி ரொம்ப சங்கட்டமாயிருச்சு.
சரி சரி. தண்ணி கூட குடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு. ஸ்வீட் எல்லாம் வந்து ச கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடும். ஸ்வீட்டும் சாப்பிடல ரெண்டு நாளாக. இவனுக்கு வந்து என்னன்னா அந்த யோகட் டப்பா இருக்குல்ல, அது மட்டும் தான் சாப்பிட்றான். அது கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் சில்லுன்னு இருக்குன்றதுனால அதை மட்டும் தான் சாப்பிட்றான், வேற எதுவுமே சாப்பிட மாட்டேங்கன்ற ரொம்ப பாவமாக இருக்குது. அப்புறமா இன்னைக்கு வந்து இன்னைக்கு தான் அந்த வாயில் ரொம்ப சிவியர் ஆனோன்னா, நேற்று நேற்று ஈவினிங்லேருந்து வாயில் வந்துச்சுல, நேற்று ஆ நேற்று மத்தியானத்துலேருந்தே வாயில் வந்துச்சு.
ஆமாம்,
நேற்று மத்தியானத்துலேருந்தே வாயில் வந்தோன்னா நேற்று ஈவினிங்ல இருந்து அவனால சாப்பிட முடியல. சரி,
பால் கூட குடிக்க முடியல, தண்ணியும் குடிக்க முடியல. அதுதான் கடுப்பாக இருக்குது மக்களே.
ஆமாம், ஒரு பாட்டில்
ஒரு மாதிரி சோர்ந்து போயிட்டான் ஆளு.
ஒரு பாட்டில் பாலை கூட அவனால ஃபுல்லாக குடிக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலைல திரும்ப டாக்டர்கிட்ட, நாங்கள் அன்னைக்கு முந்தா நேற்று போகும்போது ரெகுலராக பார்க்குற டாக்டர் இல்லை அங்கே, அதனால வேற ஒருத்தர்கிட்ட தான் பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறமா அங்கே அவரும் சிரப் இதெல்லாம் கொடுத்தாரு, அதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். பட் ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு அவனுக்கு எஃபெக்டிவாக இருக்க மாதிரி தெரியல. அதனால எப்பவுமே பார்க்குற டாக்டர்கிட்ட தான் இப்போ இன்னைக்கு இப்போ ஒரு ஃபோர் ஓ கிளாக் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம். போயிட்டு என்னம்மா என்னம்மா ஆ என்னதுமா ஒன்றும் இல்லையா?
அம்மா ஆ அல்ல அல்ல
சரி உட்காந்துக்கோ. அதனால அவங்க ஆ போலீஸ்காரம்மா.
புல்கா புல்கா
ஆமாம், காருமா, அது நார்மல் காரு.
இல்லைம்மா, அது வெளியே யாரோ காரை எடுக்கிறாங்கம்மா. படுத்தாடு, படுத்துக்கோயா.
ஸோ எப்பவுமே பார்க்குற டாக்டர்கிட்ட தான் போயிட்டு போயிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம் ஃபோர் ஓ கிளாக். அவங்கக்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு என்ன விஷயன்றதை கேட்டு.
ஏன்னா டாக்டர்கிட்டையும் கேட்கணும், இது அம்மையா இல்லை வேற எதுவுமா என்னங்கிறத.
ஆமாம்
நம்ம எப்பயும் பார்க்குற டாக்டர் வந்து அன்னைக்கு அவைலபிளாக இல்லை.
ஆமாம், அதனால் சடனாக
எமர்ஜென்சிக்கு வேற ஒருத்தவங்க கிட்ட பார்த்துருந்தோம்.
அது அதான் அது எப்பவுமே வந்து எங்களுக்கு ஒரு வேளை அவங்க கிட்ட பார்க்கலனாலே அது ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கும், அவங்க கிட்ட போயிருந்துருக்கலாமோ போயிருந்துருக்கலாமோன்ட்டு. அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் அவங்க வந்து ரெண்டு மூணு சிரப் கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்தோம். பட் ஆனால் எதுவுமே கொஞ்சம் கூட செட்டில் ஆகுற மாதிரி தெரிலன்றது தான் பயமா இருக்கு, என்னன்னே தெரில.
அம்மா
நீங்க மக்களை இவங்க பார்த்துட்டு இருக்கவங்கள யாருன்னா ஒருத்தவங்க பெரியவங்க இருந்தீங்க, உங்க வீட்டில் வந்து பெரியவங்க யாருன்னா இருக்காங்கன்னா இந்த வீடியோ காட்டி கேளுங்க.
ம் அம்மா
இது ஒருவேளை அம்மையா என்னன்றது எங்களுக்கு தெரியல, வீட்டில் யாரும் பெரியவங்களும் கிடையாது, அதனால உங்ககிட்ட கேட்குறேன்.
நன
அப்படி அப் ஆமா அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
நன
ஒண்ணுமே தெரியல, ரொம்ப டென்ஷனா இருக்கு.
அம்மா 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 Uh, go.
நம்ம வந்து மெடிக்கல் என்ன நம்ம ஆ நம்ம வந்து என்னன்னா எந்த எங்களுக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு இது வந்து டாக்டர் கிட்ட போறது, மாத்திரை கொடுக்கறது, மருந்து கொடுக்கறது, இது மட்டும் தான் தெரியும்.
U B B B.
மற்றபடி இது அம்மையா என்ன விஷயம் ஏதுன்றது எங்களுக்குமே தெரியல, ஒரு நாலேஜுமே இல்லை. கால்லலாம் வந்திருக்கு. சரி ஓகே
அம்மான்னு தான் அது கரெக்டாக சொல்ல முடியல, எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுது, பரவுது.
சொல்ல முடியல, தெரியல. ஆ
அது போக நாக்குலேயும் இருக்குன்னா அதான்ப்பா என்னால் என்ன
ஆ நாக்குல வர்றது தான் கொஞ்சம் டவுட்டா இருக்கு, ஒருவேளை அம்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு.
லைட்டாக ஃபீவர் வருது. முதல்ல ஃபீவரே இல்லை, நேற்று நைட்ல இருந்து.
ஆ நைன்டி ஆ ஹாஸ்பிட்டல் கூட்டு போனல அன்னைக்கு வந்து நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் இருந்துச்சு. அது வந்து ஸ்லைட் ஃபீவர், அது ஃபீவர் கிடையாது, ஸ்லைட் ஃபீவர் தான், ரொம்ப பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க.
ம்
அதுக்கப்புறமா வீட்டுக்கு கொண்டு வந்தோம்னா சரியாயிடுச்சு. திரும்ப அப்பப்போ வந்து உடம்பு டெம்பரேச்சர் மட்டும் ஏறி ஏறி இறங்குது, சாப்பிட முடியல, என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தெரியல.
அம்மாக்கு அம்மாக்கு என்ன கொடுக்குறாரு? அம்மாவுக்கு பூ கொடுக்குறேன், வாங்கிக்கோமா. இந்தா வச்சுக்கோங்க, வாங்கிக்கோ.
Thank you. அச்சோ
அர்ஜுன் Arjun no, இங்கே வா, இங்கே வா, இங்கே வான்னு, இங்கே வா.
Arjun, no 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 சாமி கை.
இப்போ எடுத்துகிட்டு போகிறான்பா பாப்பா, யானை எடுத்துகிட்டு போகிறான். அர்ஜுன் அர்ஜுன்
அச்சோ அச்சோ அச்சோ
என்னையா ஹாப்பி தானே நீ? எதுக்கு இப்போ தட்டி விடுற? ஹாப்பி மக்களே, கையும் ஓடலை காலும் ஓடலை, எனக்கு மண்டையில் எதுவுமே ஓடலை.
ஐயோ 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 என்ன
ஏன்னா நம்ம ஒன்று நினச்சி போனால் அது ஒன்று நடக்குது ஹாஸ்பிட்டலில். ஆ கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்குதுன்னு சும்மாவா சொன்னாங்க மக்கள்?
D.
கடவுள் யாரோ ஒருத்தர்.
மக்கள் சொல்ல.
ஆமாம், என்ன நல்லதுன்னு தானே பார்க்குறீங்க. எங்கள் டாக்டர் இருக்காங்களே, அவங்க நூறு வருஷம் வரைக்கும் நிம்மதியாக நல்லபடியாக வாழணும், அதுக்காண்டி நான் வந்து வேண்டாத கடவுளே கிடையாதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க எனக்காண்டி.
இப்ப பாருங்களேன், எப்பவுமே எல்லா குழந்தைங்களும் வந்து டாக்டர் கிட்ட போலான்னு சொன்னா நோதான்னு சொல்லுவோம். இப்ப பாருங்க, அர்ஜுன் டாக்டர் கிட்ட போலாமா? அர்ஜுன் ஆ டாக்டர் கிட்ட போலாமா?
முட்டை விட்டு விளாண்டுட்டு இருக்காரு வாயில.
மட்டும் எங்க போலாம் அர்ஜுன்?
அர்ஜுன் இங்கே பாரு, அப்பா பாரு.
அர்ஜுன் எங்க போனோம்?
யோ அர்ஜுன் இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பா பாரு.
இந்த இங்க வச்சுக்கோ.
அர்ஜுன் இங்கே பாரு, அப்பா பாரு. தங்கம் டாக்டர்கிட்ட போகலாமா? அவன் அந்த புண்ணு மேலே முட்டையை விட்டு விளாண்டுட்டு அப்போ புண்ணு மேலே இல்லையா அந்த
ஏய் இங்க பாருங்க, எச்சு வச்சு என்ன எப்படி டாக்டர் கிட்ட போலாமா?
டாக்டரே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், போய் பார்ப்போம். ஐயோ கடவுளே, இந்த அம்மாவுக்கு எப்படி தான் சொல்லி புரிய வைக்கிறதோ எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அர்ஜுன் அர்ஜுன் யார் இது?
Adi.
யார் இதுங்கிறாம்பா.
யாருடா?
Udu.
ம் என்னதுயா?
Udu. Dua.
ஆமாம், உனக்கு தான் மெடிசின் தான்.
India.
ம் இந்தியாவிலேருந்து வருதா இல்லை ஆப்கானிஸ்தான்லேருந்து வருதான்னு கேட்குறான்.
இந்தியாவா? எப்ப பார்த்தாலும் டேப் வச்சுட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு திட்டாதீங்க. இப்பதான் வீடியோ எடுக்கும் போது கொஞ்சம் அவன் அமைதியா இருக்கணுன்றதுக்காக டேப் வச்சிருக்கோம். இவ்வளவு நேரம் அவன் கூட தான், அவங்க அப்பா கூட தான் சேர்ந்து ஆட்டமா ஆடி
ஆமாம் மக்களே, என்னைய போட்டு ஒரு வழி ஆக்கிட்டான். மேலே ஆட்டோ ஓட்டுறேன் கார் ஓட்டுறேன்னு சொல்லி என்னைய போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி
இருந்தேன். ஆமா, ஏன்னா அர்ஜுனுக்கு வந்து வீடியோ எடுத்தா பிடிக்காது. வீடியோ எடுக்கும் போது வந்து வேணும்னே ஆ ஊன்னு கத்துறது, நம்மள டிஸ்டர்ப் பண்றதுன்னு சொல்லிட்டு.
எந்த குழந்தைக்குமே பிடிக்காதுப்பா. நான் பார்த்த வரைக்குமே எல்லா யூடியூப் சேனல்லையுமே அப்படி தான்
ஆமா, நிறைய குழந்தைங்களுக்கு வந்து ஆமா ஃபோன் எடுத்தாலே பிடிக்க மாட்டேங்குது அவங்களுக்கு. அதனால தான் வந்து இப்போ வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் அமைதியாக இருக்கணுன்றதுக்காக டேப் கொடுத்து உட்கார வச்சிருக்கோம். இப்போ எவ்வளோ அமைதியாக இருக்கான் பாருங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, நாங்கள் ஆமாம் ஆமாம்
கொஞ்சம் தெளிவு பிறந்திருக்குங்க. அஞ்சலி ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கிறான்ட்டு.
நான் வந்து நேத்திக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு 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 ஃபோர் ஃபைவ் டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். ஃபங்க்ஷன்னா வீட்டில் வச்சு பண்ணியிருந்தாங்க. நாங்கள் மார்னிங் போயிட்டு ஈவினிங் தான் வந்தோம். அங்கே நிறைய குழந்தைங்க இருந்துச்சு. அந்த குழந்தைங்க கூடலாம் விளையாடி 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 ரொம்ப ஜாலியாக இருந்தாச்சுன்னு எங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே, அவன் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு கொஞ்சம் குழந்தைங்க கூட ஆ நல்லா ஃபர்ஸ்ட்லாம் வந்து குழந்தைங்க கிட்ட வர விட்டோம்னா யாரு கூடயுமே சேர மாட்டான், அமைதியாக அப்படியே உட்காந்துருப்பான், நம்ம கிட்டே வந்து வந்து இது பண்ணுவானா.
பழக ஆரம்பிச்சுக்கிறான், நல்லா பழகுறான்.
இப்போ வந்து அவனே போய் போய் குழந்தைங்க கூடலாம் விளையாடுறது, அப்புறமா அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அவங்க கூட உட்காந்து சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தான். பார்க்கறதுக்கே ஹாப்பியாக இருந்துச்சு.
ம், அது மட்டும் இல்லாமல் தண்ணிலாம் கொடுத்தாப்புல.
ஆ ஆ ஆமா, அந்த
கேட்டேன்னா இந்தாங்க எடுத்துக்கோங்க பாப்பா பாப்பா, ஐயோ பாப்பா.
பாப்பாக்கு வந்து தண்ணியெல்லாம் எடுத்து இவரோட பாட்டில் இருந்து கொடுத்தாரு. நான் தடுக்கிறதுக்கு போன அப்புறம் வந்து பாட்டில் இன்னொரு குழந்தை குடிக்கும் போது நம்ம வந்து வேணாம் ஏ நோ அப்படின்னு சொல்லும் போது அது வந்து அவங்க ஏதாவது நினச்சிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அதனால வந்த விளைவு தான் இது. அங்க இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே வந்து ஸ்கூலுக்கு போறாங்க. அவங்க எல்லாருமே வந்து டே கேர் போறாங்க, ஸ்கூல் போறாங்க. எல்கேஜி ப்ரீ கேஜி படிக்கிற குழந்தைங்க தான் வந்திருந்தது. ஸோ அவங்க வந்து ஸ்கூல்ல இருந்து எதையோ வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல. ஸ்கூலுக்கு போற குழந்தைங்க எல்லாத்துக்குமே இந்த விஷயம் வருமா. இது வந்து என்ன டிசீஸ் அப்படின்னா ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, குழந்தைங்க கூட வந்து ஷேரிங்னால வரலாம். அப்புறமா எல்லா எல்லாரும் யூஸ் பண்ற ரெஸ்ட் ரூமை குழந்தைங்க யூஸ் பண்றதுனால வரலாம். அப்புறமா எச்சினால வரலாம். அவங்களுக்கு ஒரு வேளை ஸ்கூல்ல இருந்து அவங்க தொத்திட்டு வந்திருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து வந்து அவங்க அவங்க
அதான் உதாரணத்துக்கு இப்போ முட்டை விட்டு லாண்டான்ல வாயில, ஆ இந்த மாதிரி மற்ற குழந்தைங்க அவங்க கையில் வச்சுட்டு இன்னொரு குழந்தைகிட்ட போயிட்டு இப்படி கையை கொடுக்குறது, இந்தா கடி, இந்தா வச்சுக்கோ மேலே அப்பு, இந்தா பெயிண்ட் அடிக்கவா ஷாரங்கட்டி அடிப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி அடிச்சு விட்டுறாங்க.
இப்ப என் கையில வச்சான்ல இந்த மாதிரி வந்து ஆஹ் ஆஹ் கொடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறது. இந்த மாதிரி எச்சியை வச்சு விளையாடுறது. அப்புறம் ஒரு குழந்தை சாப்பிட்ற சாப்பாடு இன்னொரு குழந்தை எடுத்து சாப்பிட்றது, இந்த ஷேரிங்னால வர்றது தானா. இது வந்து very common in toddlers life அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா வந்து ஒரு ஒரு சிக்ஸ் மந்த் பேபில இருந்து ஒரு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இது வந்து வர்றது தான். இது ஒன்றும் பெரிய நம்ம வந்து ரொம்ப கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது.
அம்மா ஓசி
ஆமா, ஊசி போடணுமாமா? ஆமா, அது மாதிரி வந்து வரும். அது வந்து ஒரு ஒன் வீக் டென் டேஸ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். இதுக்கு வந்து மெடிசன்லாம் எதுவும் கொடுக்கல. ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டே போனப்ப ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தாங்க. அதை வந்து நம்ம நம்ம ஜக்கம்மா வந்து வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு வேணாம், இது சரியாயிடும் அப்படின்னு சொல்லி. ஜக்கம்மா சொல்றது நாங்கள் எப்பவுமே அர்ஜுனுக்கு பாக்குற டாக்டர் அவங்க தான் வந்து அவங்கள தான் நாங்கள் ஜக்கம்மான்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்க சொல்றது எல்லாமே அப்படியே நடக்கும். என்னன்னா லைக் அவனை வந்து குழந்தையில கூட்டு போனதுல இருந்து இப்போ வரைக்கும் வந்து அவன் அவன் அடுத்து ஒரு ஆறு மாசத்துக்கு அடுத்த விசிட் டாக்டர் கிட்ட பண்ற வரைக்கும் அவன் என்னென்னலாம் பண்ணுவான்றத அந்த ஜக்கம்மா குறி சொன்ன மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம், புதுசாக குழந்தைங்களுக்காக இந்த சேனல் பார்க்க வந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா அர்ஜுன் வேக்சினேஷன் ஒரு ஃபோல்டரே இருக்கும் நம்மக்கிட்ட, பிளேலிஸ்ட்டே இருக்கும்.
ஆமா ஆமா
அது போக அர்ஜுன்ஸ் லைஃப்னு இருக்கும். நாங்களோட ஹாப்பி பேரண்டிங் இதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆஹ் ஹாப்பி பேரண்டிங். ஆமா
அப்போ உங்களுக்கு ஜக்கம்மா யாருங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஆமா, அடுத்து நாலஞ்சு மாசத்துக்கு அவன் என்னென்ன பண்ணுவான்ற வரைக்கும் சொல்லுவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து நாங்க ஜக்கம்மான்னு பேர் வச்சிருக்கோம். அவங்க வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் வேண்டாம், இது வந்து நார்மல் தான், சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு இது மட்டும் கொடுத்துருக்காங்க. அவனுக்கு வந்து மல்டி விட்டமின்.
அப்பா அப்பா அம்மா.
ஆ அப்பா அப்பா அம்மா தான் ஐயா.
அம்மா அம்மா
கண்ணு நிறைய தூக்கம் இருந்தாலும் இந்த கார்ட்டூன் பார்க்கணுன்னு மனசில் ஒரு ஏக்கம்.
கார்ட்டூன் பாக்குறாரா?
சுண்டே.
இது தளபதி பாக்குறாரு.
ஆமாம் ஆமாம், தீவிர தளபதி ஃபேனாக இருக்கிறான், எனக்கு மேலே இருக்கிறான்.
அதுக்கு வந்து இப்ப நான் சவுண்ட் வைக்கணுமா? காப்பி அடிச்சிருவாங்கய்யா, அதுதான் ஏன் சொல்றேன், வேணாம், கொஞ்ச நேரம் கழிச்சு வச்சுக்கலாம். ஓகே,
தளபதிக்கே காப்பி ரைட்டா?
சவுண்ட் வைக்க வேண்டாம், சவுண்ட் வைக்க வேண்டாம்.
ஏ டேய் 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 நோடா அர்ஜுனு பாப்பா, நோ பாப்பா. இந்த ஏழு ஆய்
எங்க ஆளு வந்து
போயும் போய் இந்த டெவில்ஸ் கிச்சனில் தான் உட்காந்து பேசணுமா?
அதுக்கு என்ன பண்றது, எங்க ஆளு உக்கிரமாயிட்டாரு. அவருக்கு வந்து பெருசா சவுண்ட் வச்சுதான் வந்து தீ தளபதி பாட்டு கேட்கணும், ஹுக்கும் பாட்டு கேட்கணும்னு உட்காந்துருக்காரு. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனாலதான் மக்களை இப்ப என்ன எதுல விட்டேன் நானு?
ஆ அதான் அந்த குழந்தைங்களுக்கு எச்சில் பரவும்.
ஆ ஆ எச்சில் பரவுறதுனால வந்து வர ஒரு டிசீஸ் தானா, காமன் தானா, அது வந்து அம்மெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
இது எல்லாருக்குமே காமன் தானா எப்பி ஃபேமிலி? எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சுங்க. ஏன்னா ரொம்ப பயந்துக்கிட்டு தான் போனோம் போகும்போது.
ஆமா, அது வந்து என்ன அதோட அறிகுறினா வந்து ஃபர்ஸ்ட் வந்து டைப்பர் ஏரியால பின்னாடி வரும், அதுக்கப்புறமா வந்து உள்ளங்கை, அதுக்கப்புறமா இந்த முட்டிகள், அப்புறமா கால் முட்டி, அப்புறமா அப்படியே ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிடும்.
நாங்கள் கேட்டோம், டயப்பர் போட்டே இருக்கனால இந்த மாதிரி வருமானு கேட்டோம். அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னாங்க.
ஆஹ் டயப்பர்னால கிடையாது.
இன்னொன்று சொன்னோம், டயப்பர் வந்து எப்பயுமே போட மாட்டோம், இந்த மாதிரி வீடியோ எடுக்கும்போதும் வெளியே எங்கேயும் போகும்போதும் நைட்டு தூங்கும்போது மட்டும் போடுவோம் அப்படின்னு சொன்னோம்.
ஆஹ் ஆமா, அதையுமே இன்னும் கம்மி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் போடலாமா? ம்
இன்னும் அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். நைட்ல வந்து டயப்பர் யூஸ் பண்றது, அதான் அவங்க வந்து ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொன்று சொல்லுவாங்க. போன வாட்டி போனப்போ டே டைம்ல கட் பண்ண சொன்னாங்க. இப்போ வந்து நாங்கள் டே டைம்ல வந்து மோஸ்டா கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நைட்டு கட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து போகும்போது வேற எதனா டிப்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொல்றது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு மக்களே. என்னன்னா இது வந்து இந்த இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட இருக்குமா, டே பை டே வந்து கம்மியாயிட்டே இருக்குமா. ஆனால் என்ன எனக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாச்சுன்னா, அந்த பிளாக் மார்க்ஸ் இருக்குல்ல, அந்த பொறி பொறியா வந்த பிளாக் மார்க்ஸ் வந்து ஒரு த்ரீ டூலேருந்து த்ரீ மந்த்ஸ் ஆகுமா அது வந்து அந்த மார்க்ஸ் எல்லாம் கம்மியாகிறதுக்கு.
ம்
அதுக்கு வந்து தலைவனுக்கு அந்த இதெல்லாம் சரியானதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஸ்கின் கேர் பண்ண ஆரம்பிக்கணும். ஸ்கின் கேர்லாம் பண்ணி அவருக்கு அந்த லோஷன் தடவி, அப்புறமா அந்த ஆர்கானிக்காக அந்த இதெல்லாம் போட்டு என்னென்ன பண்ணணுமோ அந்த கடலை மாவு அது இதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து பார்ப்போம்.
அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க.
அவர் வந்து சீக்கிரமாக அவரோட ஸ்கின்னை வந்து பொல பொலன்னு ஆக்குறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து நேச்சுரலாக பண்ண தான் போகிறேன்.
பாவம் ஆனால் பிள்ளை அது தாங்க மாட்டேங்கிறான் மக்களே. நைட்லாம் ஒரு மாதிரி அலறி அலறி எந்திரிக்கிறான், வலிக்குது.
தாங்க மாட்டேங்கிறான். அவனுக்கு வந்து ஆஹ் நல்லதுலயும் கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி டாக்டர் வந்து அவனுக்கு ஒரு மூணு மாசம் முன்னாடியே புட்டிப்பாலை நிப்பாட்ட சொன்னாங்க. டம்ளர்ல கொடுத்து பழகுங்க, நைட்டு வந்து பால் புட்டியில குடிக்கிறத ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் நான் கூட சொல்லியிருப்பேன், இப்பதான் கஷ்டப்பட்டு ஃபீடிங்கை நிப்பாட்டினேன், அதுக்குள்ள வந்து பால் புட்டி நிப்பாட்ட சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கூட ஒரு இதுல சொல்லியிருப்போம், வீடியோல சொல்லியிருப்பேன். ஆஹ் அது வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. சாரால பால் புட்டியில பால் குடிக்க முடியல, நாக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனால குடிக்க முடியல. அது ஒரு பக்கம் பார்க்கறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் ஒரு பக்கம் ஓகே அவன் பழகிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம். இன்னொன்னு என்னன்னா, எனக்கு எந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் ஹாப்பியோ, சாருக்கு வந்து ஒரு தௌசண்ட் டைம்ஸ் ஹாப்பி ஹாப்பி. ஏன்னா வந்து No restriction for food. Ice cream, yogurt, அதுக்கப்புறமா ஜூஸு சில்லுன்னு, அதுக்கப்புறமா தண்ணியுமே சில்லுன்னு
எல்லாமே ஜூஸு. ஆமாம், என்னம்மா அம்மா ஜூஸுன்னு ஏதோ சத்தம் கட்டுச்சு.
ஓடி சில்லுன்னு ஜூஸு. அதுக்கப்புறமா அவர் என்னென்னலாம் அவருக்கு வந்து நான் கொடுக்காம கட் பண்ணி வச்சிருந்தேனோ அவன் என்ன கேட்டாலும் கொடுங்க.
என்னப்பா இப்போ நீ வாப்பா பேசாம இருப்பா வரம்பா.
அவன் வந்து சாப்பிடலனாலும் பரவாயில்ல, அவன் சாப்பிட மாட்டேன்றான் அப்படின்னா உங்களுக்கு நாக்கில் புண் வந்தால் நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆமாம் சாப்பிட மாட்டான். அப்புறம் எப்படி அவன் சாப்பிடுவான்? அவன் சாப்பிடலனாலும் it's okay தான், ஒரு த்ரீ டேஸில் அவன் வந்து நார்மல் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெல் ஒன்று கொடுத்துருக்காங்க அந்த வாயில இருக்கிற புண்ணுக்கெல்லாம் போகிறதுக்கு. ஆனால் அந்த எறும்பு அதை போட்டுக்கவே மாட்டேங்குது, துப்பிடுறான்.
ஆமாம், போட்டாலும் துப்பிடுறான்.
துப்பிட்டு நோனோ நல்லா இல்லை நல்லா இல்லைன்றான். அப்புறம் நானா எல்லா மருந்தையும் டேஸ்ட்டாக நான் நான் சமைச்சா கொடுக்க முடியும் அவ்வளோ டேஸ்ட்டா.
ம், ஐயையோ வேணாம், அதுக்கு மருந்தே பெட்டுருங்கிற மாதிரி அவனே முடிவு எடுத்துப்பான்.
அந்த மருந்து வேணாம் வேணான்றான். அந்த ஜெல்ல போடவே முடியல, போட்டாலாச்சும் அது வந்து சரியாகும், அதையும் போட முடியல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும் போல. அந்த வாயில இருக்க புண்ணை சரி பண்ணுற வரைக்கும் அவருக்கு வந்து யோகட் தான் சாப்பாடாகவே போய்கிட்டு இருக்கு. ஒரு பத்து டப்பா வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், அந்த டப்பா மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கான். தண்ணி போகுது உள்ள, பால் கூட குழந்தையால குடிக்க முடியல, அந்த உறிஞ்சு குடிக்க முடியல. அது டம்ளர்ல கொடுத்தா அதுக்கு இன்னும் பழகலன்றதுனால டம்ளர்லையும் குடிக்க மாட்டேங்குது. என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியல. ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸுக்கு இவன் கூட வந்து கொஞ்சம் இவனை கேர் பண்ணி பார்த்து ஓரளவுக்கு இவனை தேத்தி விட்டுறணும். ஏன்னா நமக்கு மட்டும் ஒன்று மாற்றி ஒன்று வந்துகிட்டே இருக்குன்னு தெரியல மக்களே.
ஆ, எங்களால் அதனால தான் டைமிங்கும் மேனேஜ் பண்ண முடியல.
எது
ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற அபிப்பிராயத்தில் தான் இந்த வீடியோ போட்டோம். இல்லைனா இதை வேணாம், இந்த விஷயம் எங்களுக்கே ரொம்ப ஹர்ட் ஆச்சு மனசுக்கு, இதெல்லாம் போட வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுருந்தோம் மைண்டில். ஆனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறமா எங்கள் ஜக்கம்மாவுமே சொன்னாங்க, இதெல்லாம் வந்து நிறைய பேர் தெரியாது, அதனால பயந்துருவாங்க, டக்குன்னு அம்மா போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு அவங்களோட மென்டாலிட்டி வேறு மாதிரி போயிடும், அம்மா போட்டிருக்கிறதுக்கு அதுக்கு வேறு வேறு சிம்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொன்னாங்களா. அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா நம்ம ஏபி ஃபேமிலிக்கு இதை சொல்லணும், இதனால ஒரு நாலு பேருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதை நம்ம வீடியோவாக பண்ணுறதுல தப்பு இல்லையேன்னு தோணுச்சு.
ஆரம்பத்துலேருந்தே பேபி கேர்ல நம்ம போடுற வீடியோஸ் எல்லாருமே வந்து எங்களை மாதிரி தனியாக குழந்தை வளர்க்குற நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆமாம், அதை நாங்கள் எங்கள் எங்கள் சர்க்கிளில் இருக்கிறவங்களே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க இப்போ வரைக்கும் என்கிட்ட.
ஆமாம் ஆமாம்
பிரதர், நான் வந்து ரொம்ப பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் வந்து தனியாக இந்த மாதிரி நம்மள மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க, இல்லை பேரண்ட்ஸ் இல்லாதவங்க, அவங்களாம் தனியாக அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறவங்களுக்கு நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ், ப்ரீவியஸ் வீடியோஸ் நான் சொன்னேன் இல்லையா, பிளேலிஸ்ட்டில் ஹாப்பி பேரண்டிங் பார்த்துருப்பீங்க. முழுக்க முழுக்க Anjali Prabhakaran மட்டும்தான். அவங்க ரெண்டு பேரால் குழந்தைய வந்து எவ்வளோ தூரத்துக்கு அங்கேருந்து ஒரு கை குழந்தையிலேருந்து இப்போ அவனுக்கு வந்து ரெண்டரை வயசா, ஆமாம், டே ஒன்லேருந்து ரெண்டரை வயசு வரைக்கும் தனியாளாக பார்த்துருக்குறோம்.
ஆமாம், பிறந்ததுலேருந்து பிறந்த டே ஒன்லேருந்து
ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, அதே நேரம் கர்வமாகவும் இருக்குது.
கர்வமாகவும் இருக்கு.
இதுக்கப்புறம் லைஃப்பில் என்ன வந்தாலும் பார்த்துக்கலாண்டாங்கிற மாதிரி தான் ஒரு பவர் வருது ஆக்சுவலி.
ஆக்சுவலாக வந்து குழந்தைக்காக இப்போ வந்து வீட்டில் மொத்தமாக இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு பெரிய ஃபேமிலி கூட இருக்கோம், பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து குழந்தை பெற்றுக்கிறதெல்லாம் வந்து ஒரு ஈஸியான வேலை அப்படின்னு சொல்லி, குழந்தை பெற்று வளர்க்குறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, ஒரு பெரிய மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பேசிட்டு இருக்கவங்களும் நாங்கள் பார்த்துன்னு தான் இருக்கோம்.
ஆமாம்,
ஆனா அந்த குழந்தைய பெற்று அதை வந்து அதுக்கு அதுக்கு அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அதுக்கு வர அந்த அந்த ப்ராப்ளங்கள் எல்லாம் சால்வ் பண்ணி, அதுக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா அதை வந்து கேர் பண்ணி, ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு சைட் பை சைட் நம்மளோட வேலையும் பார்த்துக்கிட்டு அந்த குழந்தைய வளர்க்குறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது.
சத்தியமா.
ஒரு குழந்தைய பத்து மாசம் சுமந்து நம்ம வயிற்றுக்குள்ள வச்சு பெக்கிறது, எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வரைக்கும் குழந்தைய வந்து இது பிஃபோர் டெலிவரி கூட கொஞ்சம் வந்து ஈஸிங்க.
ம் நிறையா.
ஆனா ஆஃப்டர் டெலிவரி அந்த குழந்தைய வந்து நம்ம கேர் பண்ணி வளர்க்குறதுல வந்து ரொம்ப பெரிய ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரியே பண்ண மாதிரி இருக்கு.
ம் ஆமாம்.
நான்லாம் வந்து காலேஜ் பக்கமே போகல, ஆனா எனக்குலாம் வந்து நான் வந்து ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ணிட்டேன்டா குழந்தை வளர்க்குறதுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய.
இன்னொன்று தியாகம் பண்ணணும்.
ஆமா கண்டிப்பா
ஏகப்பட்ட தியாகங்க. கிட்டத்தட்ட நான் இந்த வீடியோ காண்டியோ இல்லை சொல்லணுமேங்கிறக்காண்டி சொல்லலை, அஞ்சலிக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஏழு ப்ராஜெக்ட் வந்துட்டு போயிருக்குது. ஏ ஒரு அஞ்சு நாலு சீரியல் வந்திருக்கு, ரெண்டு வெப் சீரிஸ் வந்திருக்கு, ஒரு மூவி வந்திருக்கு.
எல்லாத்தையுமே
ஸோ இது எல்லாத்தையுமே இந்த வருஷங்களில் இந்த ரெண்டரை வருஷமாக தியாகம் பண்ணிட்டு முழுக்க முழுக்க வீட்டில் இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிறா.
இந்த ரெண்டரை வருஷத்துல அது வந்து
எ எனக்குமே
அது எதனால அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். அது வந்து எல்லாருக்குமே கிடைக்கிறது கிடையாது. இப்போ அதை வந்து கடவுள் நம்ம கேட்ட உடனே ஒரு கிஃப்ட் நம்ம கொடுத்துருக்காருன்னா அதுல தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணுமே தவிர்த்து என் பேஷன் போயிடுச்சு, என் இது போயிடுச்சு, என்னோட வேலை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அது எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், உருவாக்கிக்கலாம்.
அது என்னைக்குனாலும் நம்மளே உருவாக்கிக்கலாம்.
அப்படிதான் போயிட்டு இருக்கு எங்களோட வாழ்க்கை. அதே மாதிரி பிரபா வந்து நானாச்சும் ஆஃப்டர் டெலிவரியில இருந்து வந்து இந்த ஒரு முடிவு எடுத்தேன். பிஃபோர் டெலிவரி வந்து நான் வந்து ஜாலியாக இருந்தேன். ஆனா நான் என்னைக்கு ப்ரெக்னென்ட் ஆனனோ அன்னையில இருந்து என்னை பாத்துக்கிறதுலயும் சரி, என் குழந்தைய பாத்துக்கிறதுலயும் சரி, பிரபா பண்ண கான்சன்ட்ரேஷன், அவன் வந்து அவன் வந்து ரொம்ப பேஷனேட். அவன் அவனோட வேலைக்காக வந்து அவன் எவ்வளோ கஷ்டம் வேணா படுவான், அவன் எவ்வளோ ரிஸ்க் வேணா எடுப்பான், அந்த அளவுக்கு வந்து அவன் பேஷனை லவ் பண்ற ஒரு பர்சன். அவன் வந்து இந்த ரெண்டு மூணு வருஷத்துல வந்து அவன் எவ்வளோ சக இப்போ எனக்கு வந்து இவ்வளோ சொல்றான்ல, அவனுக்கு வந்து இதை விட டபுளாவே வந்துச்சு. ஸோ எதெல்லாம் வந்து அவனுக்கு ஓகேவா இருக்கு, அவனோட டைமை வந்து அவன் அவனோட கையில வச்சுக்கிற மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் மட்டும் தான் அவன் எடுத்து பண்ணான். அதுவுமே வேண்டாம், நான் உங்க கூட தானேப்பா இருக்கணும், உன்னால தனியா பாத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து
டிஸ்டர்ப் பண்ணுவோம், நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுவோம், அப்பனை பற்றி பேசினாலே டிஸ்டர்ப் பண்ணுவோம். ஏற முடியலையா, அங்கே போய் சேரை தூக்கிட்டு வந்துருச்சு. சரி விடுப்பா. ஓகே மக்களே,
அப்படியான விஷயங்கள்லாம் பண்ணி ஓரளவுக்கு வந்து இது பண்ணி வந்துட்டோம் மக்களே. இதுக்கப்புறமும் வந்து கண்டிப்பா நிறைய கான்சிக்வன்சஸ்லாம் நாங்க ஃபேஸ் பண்ண தான் போறோம்.
வருது.
அதெல்லாம் நீங்க பார்க்க தான் போறீங்க.
ஆமா
இது என்னன்னா கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டோம் ரீசெண்ட் டைம்ஸ்ல, கொஞ்சம் நிறைய அனுபவிச்சிட்டோம், நிறைய பேச்சுக்கள், நிறைய வார்த்தைகள், நிறைய விஷயங்கள்லாம் அனுபவிச்சதுனால இந்த வீடியோல வந்து நாங்க அதை சொல்லிட்டோம்.
ஆமா ஆ ம் ம் அப்புறம் இன்னும் நிறைய பேருக்கு சொல்லிக்கிறோம், டேய் நாங்கள் சும்மா இல்லைடா, நாங்கள் இதெல்லாம் வேணாம் இப்போதைக்கு வேணாம்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கிறோம், அவ்வளவுதான்டா.
வேற யாருக்குமே நாங்க ஷேர் பண்ண மாட்டோம் இல்லையா? ஆமாண்டா, ஆமா, சும்மா நச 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 நசன்னு இருக்கானுங்க ஒரு சில பேரு.
நைய நையின்னு என்னமோ இவனுங்க தான் நம்மளை வளர்த்து விட்ட மாதிரி, இவனுங்க தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரியும், ஆமாம் இவனுங்க தான் வந்து எல்லாத்தையுமே வீட்டையே பார்த்துக்கிற மாதிரி பேசுவானுங்க பேச்சு.
ஆமா ஆமா இதெல்லாம் பேசாதீங்க. நாங்க வந்து எங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம். நாங்க எங்க வாழ்க்கையில வந்து ஒரு சூப்பர் ஹீரோ சூப்பர் ஹீரோயின்ஸா இருக்கிறோம். அதனால நாங்க வந்து எங்களோட லைஃப்பை பார்த்துட்டு இருக்கோம். நீங்க மூடிட்டு உங்களோட வேலையை பாருங்க. ஆஹ் இது வந்து எதுக்குன்னா எங்களை சில பேர் வந்து ஒரு மாதிரி பேசுனானுங்க, அவனுங்களுக்காக தான் இந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன். ஓகே மக்களே, இதுக்கப்புறம் நம்ம என்னன்னா இந்த ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸுக்கு என்னென்னலாம் பண்ண போறோம், என்னென்னலாம் கேர் பண்றோம் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஆஹ் இது வந்து கண்டிப்பா உங்க வீட்லயும் வந்து குட்டி குழந்தைங்க இருக்கிறாங்க, டே கேர் போறாங்க, ப்ரீ ஸ்கூல் போறாங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும். நீங்க எப்படிலாம் ப்ரிவென்ட் பண்ணலாம், இதை ப்ரிவென்ட்லாம் பண்ண முடியாது.
ஆமாம், இதை தாண்டி தான் வரணுமா டாக்டருமே அதான் சொல்கிறாங்க, எல்லாருக்குமே காமனாக வர்றது தான் நாங்கள் குழந்தைங்களுக்கு.
ப்ரிவென்ட் பண்ணணும்னா அவனுங்களை வந்து ரூம்குள்ளேயே. ஆமா ஆமா
ஸோ உங்கள் வீட்டில் வந்தாங்கன்னா பயப்படாதீங்க, டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு.
ஆல்மோஸ்ட் அம்மா மாதிரி தான். ஒன் வீக்ல அதுவே வந்து கம்மியாயிடும். பட் ஆனா இது வந்து அம்மா கிடையாது.
ஆமாம் ஆமாம்
அம்மா அம்மையா இருந்ததுன்னா வந்து இந்த ஃபீவர் வர்றது, அது டாக்டர்கிட்ட போனா அவங்களே சொல்லுவாங்க சிக்கன் பாக்ஸா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ம் ஹெவி ஃபீவர் வருது, அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் காட்டுமா.
என்னம்மா, ஆனா இது நமக்குலாம் பரவாயில்ல. இன்னொரு ஒரு அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்ச மக்களே, நம்ம வந்து Bigg Boss season eight start ஆயிடுச்சு. ஆஹ் நான் வந்து ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்து இப்போ வரைக்கும் பிக் பாஸ் வந்து ரெகுலரா பாக்குற ஒரு பர்சன் கிடையாது. ஆஹ் இந்த இந்த ப்ரொமோ பாக்குறது, விஜய் டிவி அந்த விஜய் டெலிவிஷனோட அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ப்ரொமோ பாக்குறது, அப்புறமா யூடியூப்ல வந்து அந்த ப்ரொமோஸ்லாம் பாக்குறது, குட்டி குட்டி கிளிப்ஸ் எல்லாம் வந்து வைரல் ஆகும்ல, அதெல்லாம் தான் பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து ரெகுலரா பாக்குற ஆள் கிடையாது, பிரபாவும் பார்க்க மாட்டான். ஸோ ஆனால் இன்னைக்கு வந்து இந்த சீசன் வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா எங்களோட எங்க சர்க்கிள்ல எங்களுக்கு ரொம்ப க்ளோஸான பர்சன்ஸ் நிறைய பேர் போயிருக்காங்க. ஸோ அதனால பார்க்கலாம், கண்டிப்பா இந்த சீசன் வந்து விடாம ஃபுல்லா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணேன். பட் ஆனா வெறுமனே உட்காந்து பார்த்து என்ன பிரயோஜனம், why don't we review அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாளா வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தேன் இல்லையா மக்களே, நம்ம வந்து டெவில்ஸ் கிச்சன் மாதிரி ஒரு ஷோ பண்ணோம்னா எந்த மாதிரி ஷோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு நேரம் வந்து நமக்கு அமைஞ்ச மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ இந்த ஒரு one nought six days already three days முடிஞ்சு ஒரு ஹண்ட்ரட் டேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், அப்ராக்சிமேட்லி வந்து ஹண்ட்ரட் டேஸ் நம்ம வந்து பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண போறோம். அந்த ஷோ வந்து இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது நம்மளோட சேனல்ல. நீங்க வந்து ரெகுலரா பார்த்து அதை வந்து எப்படியெல்லாம் இன்னும் பெட்டர்மெண்ட் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அண்ட் இந்த பிக் பாஸ் அந்த ஒரு ஒரு எபிசோடுக்கும் நான் வந்து கொடுக்குற ரிவ்யூ, அதுக்கப்புறமா அது இல்லாம நீங்க வந்து அந்த எபிசோட பத்தி என்ன நினைக்கிறீங்க, என்ன மாதிரியான இது, உங்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மனசுல உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நம்மளோட கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோல நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். And stay tuned Anjali Prabhakaran YouTube channel for more updates about Bigg Boss and நம்மளோட இந்த ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸ் மக்களே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைக் இந்த வீடியோ பிடிக்கிறத விட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. டாட்டா.